Hi friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல கடிஜோக் பார்க்கலாமா? ரெடியா? வாங்க. நடக்க முடியாது, ஆனால் நகராமல் இருக்க மாட்டான். அவன் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். கடிகாரம். படுத்து தூங்கினால் கண்முன் ஆடும், விழித்தால் மறைந்து ஓடும். அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். கனவு. சின்ன சிறு வீட்டில் சிப்பாய்கள் பல பேர். என்னது அது? சொல்லுங்க பார்க்கலாம். தீப்பெட்டி. மரத்திற்கு மேல் பழம், பழத்திற்கு மேல் மரம். அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணாச்சி. அண்ணாச்சி பழம். மணி அடித்தால் மலைப்பாம்பு நகரும். அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். ரயில். ரயில் வண்டி. ஒல்லியான மனிதனுக்கு ஒரே காது. அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். ஊசி. உள்ளே இருந்தால் ஓடி திரிவான், வெளியே வந்தால் மடிந்து விடுவான். அவன் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். மீன். பார்த்தால் கல், பல் பட்டால் தண்ணீர். அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். பனிக்கட்டி. காது பெருசு கேளாது, வாய் பெருசு பேசாது, வயிறு பெருசு உண்ணாது. அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். அண்டா. முகத்தை காட்டுவான், முதுகை காட்ட மாட்டான். அவன் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணாடி. நித்தம் கொட்டும், ஆனால் சத்தம் கேட்காது. அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். கண் இமை.